அம்மையார் பெண்கள் வந்து நீங்க இந்த மாதிரி மணி போட்டுக்கிட்டாங்களாமா அப்படின்னா நிச்சயம் காரைக்கால் அம்மையார் அம்மா அந்த மதுரை மாநகர ஆட்சி மதுரை தலைவி அவ பேர் என்ன, மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை. அந்த மங்கையர்க்கரசி எந்த சூழ்நிலையில் அவங்க இருந்தாங்க பாருங்க. அவங்க போய் யாரையும் சொலவுல தட்டி புடைக்கல குழந்தைங்களா. என் புருஷன் இப்படி போயிட்டான், அவன் என்னை விட்டு போயிட்டான், காரைக்கால் அம்மையார் சொல்லவே இல்லை. அவன் வந்து அவனுக்கு நான் எவ்வளவு உழைச்சிருப்பேன், அவனுக்காண்டி நான் ஒத்த ஒரு பொண்ணு, என் சொத்தெல்லாம் அவனுக்கு தான். அவன் இன்னொருத்திய பார்த்துட்டான் பத்தியா, சொல்லவே இல்லையே. காரைக்கால் அம்மையார் கையில வந்து சிவபெருமானுடைய கனி வந்து இருந்தது. அவன் தன் நிலை மறக்கலையே. நம்ம யாராவது வாசி சித்தியான பிறகு நிலை மறக்காம இருக்கோமா? வாசி எங்க சித்தியா இருக்கு, அதனால தானே நிலை மறக்கிறோம். வாசி சித்தியானால் தன் நிலை பிறள மாட்டார்கள். மங்கையர்க்கரசி அவ புருஷன் சமணத்துல இருக்கிறான். அவன் மார்பகத்துக்குள்ள சந்தனமும் குங்குமமும் வச்சிருக்கிறான். வெளியே வந்து சந்தனம் குங்குமம் அணிய முடியல, ஊதி அணிய முடியல. மார்புக்குள்ள போட்டு மார்க்கச்சை அணிஞ்சு அவ ராணியா பவனி வாரான். அவங்கெல்லாம் கண்ணு பெண்கள். அந்த மாதிரி பெண்கள் வந்து எது அணிஞ்சானாலும் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ நான் வந்து நீங்க பெண்கள் அணியலாமா கூடாதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கட்டாயம் பெண்கள் அணியலாம் குழந்தைங்களா. நோயுற்றவர்களுக்கு நோய் தாக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்புறம் வந்து பனியில இருக்கிறவங்களுக்கு அந்த பனியிலிருந்து பனி சுமையிலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தால் அதுல இருந்து விடுதலை கிடைக்கும். அப்புறம் என்னென்ன வேணுமோ இக பர சுகங்களே அது அருளும் குழந்தைங்களா. ஆனா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில தகுதிகள் உங்களுக்கு வந்த உடனே நம்ம நிலை மாறிடக்கூடாது. அந்த மணியை போட்டுட்டு சில மணியும் மந்திரமும் உங்களுக்கு சில ஆற்றல்களையும் சித்திகளையும் தரும். அதை தன்னடக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெண்கள் வந்து அந்த தன்னடக்கத்தோடு இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் அந்த பதிவை போட்டிருந்தேன். ஆனா அதுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமா போட்டிருந்திருக்கலாம். இப்ப நீங்க எல்லாரும் கேட்ட பிறகு தெரியுது எனக்கு அதை நம்ம விளக்கமா போடலையோ அப்படிங்கிற மாதிரி. அதனால நீங்க வந்து எல்லாரும் மணி போடலாம், பேதமில்லாமல் போடலாம். டீனேஜ் ப்ராப்ளத்திலிருந்து ஆண் பெண் இருபாலாரும் விடுதலை அடைவதற்கு போடலாம். மெனோபாஸ் டைம்ல பெண்களுக்கு ஒரு ஹிஸ்டீரியா மாதிரி அது ஒரு தாக்கம் ஏற்படும், அதுல இருந்து விடுதலை ஆவதற்கு போடலாம். ஆனா எல்லாரும் சொல்றாங்க வீக்கர் செக்ஸ் அப்படிங்கிறாங்க. என்னைய பொறுத்து பெண்கள் தான் ஸ்ட்ராங்கர் செக்ஸ். அவங்கள மாதிரி நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்க இதோட அனைத்தையும் தரும் ஒரு அரும்பரல் மணி. அவங்கள மாதிரி நினைச்சது கிடைக்காது. இப்ப நான் புராண இதிகாசங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு பதிவு பண்றேன். ஏன்னா இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து பதிவுகளை பார்க்கறதுக்கு உங்களுக்கு சோம்பேறி, கொஞ்சம் நீண்ட பதிவுன்னா அதுல வந்து கேட்க முடியல அப்படிங்கிறீங்க. சரி, பரவாயில்ல. இப்போ வந்து சண்டன் முண்டன் அப்படின்னு இரண்டு இணையர், அண்ணன் தம்பி ரெண்டு பேர். அந்த சண்டன் முண்டன் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே தட்டுல சாப்பிடுவாங்க. தங்க பிளேட்டு ஒரே பிளேட்ல சாப்பிடுவாங்க. தங்க கட்டில் ஒரே கட்டில படுப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே தங்கம் தான், எல்லாம் அவங்களுக்கு வைரம் வைடூரியம் எல்லாம் அவ்வளவு. ஏன்னா பிரம்மா விஷ்ணு ருத்ரன் 3 பேர்கிட்ட இருந்து வர வாங்கினவர் அந்த சண்டனும் முண்டனும். அவங்கள அடிக்கவே ஆள் இல்லை. முதல்ல என்னமோ தவம் பண்ற பேர் வழி, இப்ப நம்ம வாசி யோகம் கத்துக்கிட்ட போற மாதிரி தான் வச்சுக்கோமே. அப்புறம் நான் போய் ஒரு வகுப்பு ரெண்டு வகுப்பு அட்டன் பண்ணோடனே நான் ஒரு சங்கம் ஆரம்பிச்சிடுறேன். வேற வேற ஒருத்தவங்க வேற ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறது அதாவது சண்டன் முண்டன் கதைக்கு வருவோம். சண்டனும் முண்டனும் என்ன பண்ணாங்க, அவ்வளவு ஒற்றுமையா இருந்தவங்க நிறைய கொடூரம் பண்ணாங்க. தேவர்கள் எல்லாம் வஞ்சிச்சாங்க, அடிச்சாங்க, பிடிச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. தேவர்கள் வந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவங்க தான் வரம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்களை வந்து இவங்ககிட்ட இருந்து எங்களை எப்படிப்பா காப்பாற்ற போறேன்னு கேட்கும்போது நாங்களே வரம் கொடுத்துட்டு நாங்களே என்ன பண்ணுவோம். ஆனா அவன் ரொம்ப யாருமே மரணமில்லா பெருவாழ்வுக்கு உழைக்காம அதை பெற முடியாது குழந்தைங்களா. மரணமில்லா பெருவாழ்வுங்க சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆ ஆ என அருள் அருட்பெருஞ்சது. சாவா நிலை எப்ப கிடைக்கும்? அப்பதான் பிறவா நிலை கிடைக்கும். செத்து போய் அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனே. அப்போ ஒத்து சென்று திருவருள் உபாயம் அது அறியாமை. செத்து போய் அருநரகு. நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? ஐயோ பகவானே, செத்து போய் சாவா நிலை இது தந்தனம். சாவாத நிலைன்னா என்ன? 1000 ஆண்டு, 2000 ஆண்டு, 5000 ஆண்டு அப்படியா? மணிவாசகர் இன்றும் வாழ்கின்றார். அல்லூர் ஆக்கை அமைத்தனன், அல்லூர் ஆக்கை செய்தனன். மணிவாசகர் வாழ்றார், அப்பர் வாழ்றார், யாரு வாம் பெருமானார் வாழ்றார். இவங்க என்னமோ சாவா நிலை சாவா நிலைன்னு எந்த முயற்சியும் எடுக்கல. ஊருக்குள்ள சன்மார்க்கத்தை பிளவுபடுத்துறாங்க. அதுதான் ரொம்ப கொடுமை. சன்மார்க்கங்கக்கூடிய பேர்ல ஊருக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துறது, இதுக்கு பேரா கண்ணு சன்மார்க்கம். ஏதோ நடக்குதுங்களா, அதை பத்தி நமக்கு இல்லை. இப்ப சண்டன் முண்டன் கதைக்கு வருவோம். அவ்வளவு ஒற்றுமையா இருந்தவங்க இறைவன்ட்ட தேவர்கள்லாம் போய் முறையிடவும் அவன் வரம் கேட்டான், அன்னை வயிற்றில் பிறவாத ஒருவன் அவளாலதான் நான் அழியணும். பெண் அன்னை வயிற்றில் பிறவாத ஒருத்தரால் நான் அழிக்கணும்.
என்ன பாருங்க. உடனே இவங்க தேவர்கள், அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் எல்லாரும் சேர்ந்து ஓர் அரிய அழகு சிற்பத்தை உருவாக்கினாங்க. பிரம்மா அதுக்கு உயிரோட்டம் கொடுத்தார். அவன் நேர இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவ அந்த பகுதி வழியா வரா. சாப்பாடை விட்டு கையை எடுத்தாங்க. அந்த அழகுல அப்படியே மயங்கிட்டாங்க. மயங்கின உடனே அவன் அண்ணன் சொன்னான், டேய் உங்க அம்மா வாராடா, தாயிடா, தமையன் பொண்டாட்டி தாயிடா, உங்க அம்மா வாரா, கும்பிடுறா கண்ணு அப்படிங்கிறான். இவன் நிமிந்து பார்க்கான், அண்ணே அப்படி சொல்லாத, இவ உன் மகா, தம்பி பொண்டாட்டி மகளுக்கு சமம்ன, நீ அப்படி சொல்லாத. இல்ல தமையன் பொண்டாட்டி தாய், தம்பி பொண்டாட்டி மகா, ரெண்டு பேருக்குள்ள அன்றைக்கே வந்துருச்சு விவகாரம். அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு செத்து போனாங்க. இவ அம்பாள் உடம்புல இருந்து எத்தனை சக்தியர் வந்தாங்க பாருங்க. சாமுண்டி, கௌமாரி, வாராகி, பிரம்மி, வைஷ்ணவி, மாகேஸ்வரி, இந்திராணி. இந்த இந்திராணி இந்திரனுடைய மனைவி இந்திராணி இல்லை, இவ வேற தெய்வ சக்தி. இவ எங்க இருந்து புறப்பட்டு வந்தா, பேரண்ட நாயகியான அந்த அம்பாள் வாலா பரமேஸ்வரி இருந்து சாமுண்டி, கௌமாரி, வாராகி, பிரம்மி, வைஷ்ணவி, மாகேஸ்வரி, இந்திராணி, இத்தனை பேர் சத்த கன்னியர்கள் அப்படின்னு இவங்களுக்கு பேரு. அவங்க எல்லாரும் வந்து அந்த பெண்ணுக்கு துணை நின்று இவர்களை வதம் பண்ணிட்டான். இப்ப பெண் நினைச்சா எப்பேற்பட்ட கொடூரமானவனையும் கூட வதச்சு கொன்றலாம். அப்ப அவங்க கையில ஏதோ ஒரு அஸ்திரம் சஸ்திரம் போறதுங்கிறது கொஞ்சம் கவனமாக கொடுக்கணுங்கக்கூடிய எண்ணம் என் ஆள் மனதில் இருந்ததுனால நான் இவ்வளவு விவரங்களையும் சொல்லாம நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்க கையில இது இருக்கும்போது நீங்க நவமணி மாலையே போட்டுக்கலாம். ஆமா, ஒரு ருத்ரா ஒரு மாலையாக கழுத்தில் அணிஞ்சுக்கலாம். ரெண்டு மணியாக வச்சு வீட்டுல அதுல ஒண்ணுல வியாக்கிரபாதர், ஒண்ணுல பதஞ்சலி, அவங்க ரெண்டு பேரையும் அவங்கள பிரதிஷ்டை பண்ணி ஒரு ரெண்டு கிண்ணத்துல வியாக்கிரபாதரையும் பதஞ்சலியும் பிரதிஷ்டை பண்ணி நான் இதுக்கான மந்திரங்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த மந்திரத்தை போட்டு நீங்க அவங்களையும் வணங்கலாம். முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க, மணியை தெரிஞ்சுக்கோங்க, மந்திரத்தை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஔஷதம் உங்களுக்கு தேவையானதாக இருந்தால் அந்த ஔஷதம் உங்களுக்கு கைகூடும். பெருமானுடைய கருணையினால நீங்க மருந்து போட்டுக்கோங்க, நீங்க மந்திரம் மணி போட்டுக்கோங்க, மந்திரம் சொல்லிக்கோங்க. உங்களுக்கு உடல்நலம் சரியில்லைன்னா அது உரிய மருத்துவரிடம் உங்களை கொண்டு சேர்க்கும். உரிய மருந்து சாப்பிட்டு குணப்படுத்தலாம். நீங்க இந்த போட்ட உடனே அம்மா மரணமில்லா பெருவாழ்வு எனக்கு சித்திக்குமா, நான் மரணத்தை வென்றுவேனா? ஒருபோதும் ஒருத்தரும் மரணத்தை வென்றவங்க இல்லை கண்ணு. சித்தர்கள்ங்க கூடிய பேர்ல கையை உதறி காலை உதறி மரணமில்லா பெருவாழ்வு, அங்க மீட்டிங் நடக்கு இங்க மீட்டிங் நடக்கு, சித்தத்தை அடக்காதவர்கள் எந்த வேலையும் அவங்களுக்கு சாத்தியம் இல்லை கண்ணுகளா. சித்தத்தை அடக்காதவர்களுக்கு எதுவும் சாத்தியம் இல்லை. எல்லாருக்கும் நல்லா செய்யும்.